பள்ளிக்கூடம் திறக்கும் சூழ்நிலை வந்துவிட்டது. ஏன் பள்ளி கல்லூரிகள் திறக்க போறது ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுத்து பேசுறோம்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் பெருவாரியான டொனேஷன் வாங்கப்படுவதா வந்து தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு குழந்தைக்கு எல்கேஜியோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் வாங்குறதுக்காக முன்னாடி நாள் நைட்டு போயிட்டு 7 மணிக்கு ஒருத்தர் லைன் நிற்கிறாரு. மறுநாள் காலைல 8:30 மணிக்கு அவருக்கு டோக்கன் தரப்படுது. 10 மணிக்கு உள்ள போகும்போது அவர் கரெக்டா வந்து ஃபுல் ஆயிடுச்சு இந்த வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால விரக்தியில வந்து அவங்க கத்துறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பள்ளி கல்வித்துறை செயல்படுதான்றது ஒரு பத்திரிகையாளராக எங்க எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் டொனேஷன் பேர்ல அநியாயத்துக்கு பிரைவேட் ஸ்கூல்ல கொள்ளடிக்கிறாங்க. நீங்க அரசு பள்ளியை சிறப்பா செயல்படுத்தி இருந்தீங்கன்னா ஏன் எல்லா மக்கள் பிரைவேட் ஸ்கூலுக்கு போறாங்க? அரசு பள்ளிகள் வந்து செயல்பாடுகள் திருப்திகரமா இல்லை. அரசு பள்ளியில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் தன்னோட சொந்த பிள்ளைகளை வந்து பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அரசு பள்ளி கல்வித்துறை சிறப்பா செயல்படுதுன்னு சொல்லி இனிமேல் தயவு செய்து சொன்னீங்கன்னா நீங்க இல்ல உலகமே சிரிக்கும். அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
நடுநிலையுடன் செய்திகளை மக்களுக்கு கொடுத்த போஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளியுங்கள்.
போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கண்டிப்பா பேசி ஆகணும். அது மட்டும் இல்லாம மக்களுக்கான ஒரு புரிதல், மக்கள் மட்டுமல்லாமல் அரசியல்வாதிகளுக்கும் தொழிலதிபர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்குமான ஒரு கோரிக்கையும் கூட. என்னன்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா வந்து இப்போ பள்ளிக்கூடம் திறக்கும் சூழ்நிலை வந்து விட்டது. இன்னும் 2 மாதம் அப்படி இல்லைன்னா கரெக்டா ஜூன் மாசம், இப்போ ஏப்ரல் கடைசியில் இருக்கும், ஜூன் மாசம் முதல் வாரத்துல எல்லா பள்ளிகளும் திறக்கும் போது. ஸோ ஏன் பள்ளி கல்லூரிகள் திறக்க போகிறது ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுத்து பேசுறோம்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பெருவாரியான டொனேஷன் வந்து வாங்கப்படுவதா வந்து தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடங்கள்ல நமக்கு கிடைச்ச ஒரு ஃபுட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில லொயலா கான்வென்ட் என்ற பள்ளிக்கூட ஃபுட்டேஜும் சரி, சென்னையில் இருக்க ஒரு சில பள்ளிகள் ஃபுட்டேஜும் சரி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு குழந்தைக்கு எல்கேஜியோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அட்மிஷன் வாங்குறதுக்காக, அப்ளிகேஷன் வாங்குறதுக்காக, அட்மிஷன் இல்லை, அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் வாங்குறதுக்காக முன்னாடி நாள் நைட்டு போயிட்டு 7 மணிக்கு ஒருத்தர் லைன் நிற்கிறாரு. மறுநாள் காலைல 8:30 மணிக்கு அவருக்கு டோக்கன் தரப்படுது. 9:30 மணி 10 மணிக்கு உள்ள போகும்போது அவர் கரெக்டாக வந்து ஃபுல் ஆயிடுச்சு இந்த வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால விரக்தியில வந்து அவங்க கத்துறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பள்ளி கல்வித்துறை உண்மையிலே செயல்படுதான்றது இப்போதான் வந்து ஒவ்வொரு பத்திரிகையாளராக எங்க எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் டொனேஷன் பேர்ல அநியாயத்துக்கு பிரைவேட் ஸ்கூல்ல கொள்ளடிக்கிறாங்க. நீங்க அரசு பள்ளியை சிறப்பா செயல்படுத்தி இருந்தீங்கன்னா ஏன் எல்லா மக்கள் பிரைவேட் ஸ்கூலுக்கு போறாங்க? அரசு கல்வி, அரசு பள்ளிகள் வந்து செயல்பாடுகள் திருப்திகரமா இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக தான் அரசு பள்ளியில் வேலை செய்யக்கூடிய அரசு ஆசிரியர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, தன்னோட சொந்த பிள்ளைகளை வந்து பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில அரசு பள்ளி கல்வித்துறை சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்லி இனிமேல் தயவு செய்து சொன்னீங்கன்னா நீங்க இல்லை, உலகமே சிரிக்கும். அது உங்களுக்கு நல்லா தெரியும். மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், சென்னையில மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்க அனைத்து பள்ளிகளிலும் டொனேஷன் என்ற பெயரில் பெரும்வாரியான கொள்ளை நடந்து கொண்டு இருக்கிறது. இது தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பணம் எல்லாம் எங்க போய் சேருது அப்படின்னு சொல்லி வச்சு பார்க்கும்போது அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக வந்து நேரடியாக நீங்க வந்தீங்கன்னா ஒரு விவாதத்துல உட்காந்து பேசலாம். என்னைக்கு எங்கன்னு சொல்லுங்க, இந்த பணங்கள் எங்க போகுதுன்றது தாராளமா வந்து விவாதிக்கலாம். முக்கியமா வந்து ஒரு பெரும் சுமையை பெற்றோர்களுக்கு திணிக்கப்படுகிறது பள்ளிகள் மூலம். முக்கியமா பிரைவேட் ஸ்கூல் ஏன் போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டாண்டர்ட், அந்த level, quality of English, discipline அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் அரசு பள்ளியில இல்லையா? இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த சதவீதத்துல எப்படி இருக்குன்றது ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களும் தயவு செய்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். உங்க எல்லாருக்கும் உண்மையிலே திராணி இருந்தால், அமைச்சர் பெருமக்கள் தமிழ்நாட்டுல மொத்தம் 32 அமைச்சர்கள் இருக்கீங்க இல்லைங்களா, உங்களுக்கு உண்மையிலே திராணி இருந்தா ஒரு சிஸ்டம் கொண்டு வாங்க. தமிழகத்தில் உள்ள மாநில அரசில் பணிபுரியும் அனைத்து அரசு அலுவலர்களும் தங்கள் பிள்ளைகளை கண்டிப்பாக அரசு பள்ளியிலும் அரசு கல்லூரியிலும் மட்டும்தான் சேர்க்கணுன்ற ஒரு சிஸ்டம், ப்ராப்பர் சிஸ்டம் உடனே கொண்டு வாங்க. கொண்டு வந்து பாருங்க எத்தனை பேர் ரிசைன் பண்ணிட்டு போறாங்க. தாராளமா சொல்ல முடியும் எங்களால. ரிசைன் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து அவங்களுக்கே வந்து அந்த துறையில வேலை செய்கிறவங்களுக்கு அரசு பள்ளி மீதோ அரசு கல்லூரிகள் மீதோ நம்பிக்கை இல்லை. ஆனால் மருத்துவக் கல்லூரினா மட்டும் உடனே போய் சேர்த்துருவானுங்க. சூடு சொரணை அப்ப மட்டும் இருக்கும், மிச்ச நேரங்கள கிடையாது. நம்ம அரசுல வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு இதை நாங்கள் தாராளமாக ஆணித்தரமாக சொல்ல முடியும். அமைச்சர் பெருமக்கள் அவர்களே, தமிழ்நாட்டில் இத்தனை அமைச்சர் இருக்கீங்க, உண்மையிலேயே உங்க எல்லாருக்கும் ஒரு அன்பான பணிவான வேண்டுகோள், தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலர்களை தயவு செய்து கூப்பிட்டு ஆலோசனை வைத்து இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பதை தயவு செய்து ஆலோசியுங்கள். Point number 1. Point number 2, ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளி, ஒரு 10 பள்ளி எடுத்துக்கோங்களேன். Bhavans, SBOA, DAV, Chinmaya, PSP, Everwin, இந்த மாதிரி ஒரு பெரும் பெரும் பள்ளிகள். இங்கெல்லாம் அப்ராக்சிமேட்டா எவ்வளவு டொனேஷன் இருக்கும் சொல்லி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 30,000ல இருந்து, மினிமமா சொல்றேன், 30,000ல இருந்து 3 லட்சம் வரைக்கும் இருக்கு. சில பள்ளிகளை 7 லட்சம் வரைக்கும் கூட போயிட்டு இருக்கு டொனேஷன். ரீசெண்டா நம்ம அந்த பள்ளியோட பேர் தாராளமா சொல்றோம், SBOA பள்ளியில வந்து ஒரு வெரிஃபிகேஷனுக்காக நாங்க போறோம். ஆனா நான் அந்த குழந்தையோட பேரோ அந்த பெற்றோரோட பேரோ சொன்னா கண்டிப்பா அந்த குழந்தைக்கு ப்ராப்ளம் வந்துடும். அங்க என்ன பண்றாங்க, அப்ளிகேஷனோட சேர்ந்து ஒரு துண்டுச்சீட்டு கொடுக்குறாங்க, ஒரு பிட்டு பேப்பர் கொடுக்குறாங்க. எதுக்காக அந்த பிட்டு பேப்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏன்னா நாங்க சீக்கிரட்டா நாங்க தாராளமா உள்ளதான் போனோம். உள்ள போய் விசாரிக்கும் போது தான் அந்த பிட்டு பேப்பர்ல எழுதி தரணுமா, உங்களால எவ்வளவு டொனேஷன் தர முடியும் அப்படின்னு சொல்லி. 1.5 லட்சம் ரூபாய், 50,000 ரூபாய், 50,000 ரூபாய் கொடுத்தா அந்த அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்கா குப்பைத்தொட்டியில போகுது.
மினிமம் 1 லட்சம் 1.5 லட்சம்னா அந்த அப்ளிகேஷன் கன்சிடர் பண்ணி அடுத்த டேபிள் கொண்டு போய் வைக்கிறாங்க. அடுத்த டேபிள்னா அந்த ரேக் மாதிரி வச்சிருக்காங்க, அந்த ரேக்ல வைக்கிறாங்க. 2 லட்சம்னா அன்னைக்கே அட்மிஷன், மோர் தென் 2 lakhs உடனே அட்மிஷன். இது வந்து அந்த பள்ளி மேல இருக்க டைரக்டா ஒரு வெஞ்சன்ஸ்னால சொல்றேன்னு சத்தியமா கிடையாது. ஆனால் இது வந்து நடக்குது. இதுலயே வந்து அதே பள்ளியில இன்னொரு விஷயம் நாங்கள் கண்டுபிடிச்சோம். 10ஆம் கிளாஸ் வரைக்கும் எல்கேஜில இருந்து 10th வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைக்கு ஒரு அட்மிஷன் கொடுத்து சேர்த்துடுறாங்க. எவ்ரி இயர் ஃபீஸ் கட்டு வந்துடுறாங்க. 11th 12th திருப்பியும் ஒரு டொனேஷன் கட்டணுமா? என்னங்கடா சிஸ்டம் உங்களுக்கு? சோறு தான் நடத்துறீங்க நீங்களா? உண்மையிலே எஸ்பிஎஸ் ஸ்கூல்ல அந்த பிரின்சிபலும் கரஸ்பாண்ட் யாரா வேணா இருங்க, திராணி இருந்தா கேஸை போடுங்க. We are ready to face a case. Open forum debate வச்சுங்கன்னா நாங்களும் ரெடி. ஆனால் வயசு வித்தியாசமே இல்லாம பச்சை குழந்தை, எல்கேஜி குழந்தை, அதுவும் பூ வைக்கிறவங்க முதல் கொண்டு அந்த பள்ளியில சேர்த்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு வராங்க. அப்படி இருக்கும்போது அந்த பள்ளியோட தரத்தை புரிஞ்சு வராங்க. அந்த தரத்தை புரிஞ்சு நீங்க ஃபீஸ், நார்மல் ஃபீஸ் வாங்கலாம். இல்லை நான் ஆர்டிஏ கொடுக்குறோம், ஆர்டிஇ கொடுக்குறீங்க. கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி இது ஆர்டிஐக்கான ஒரு ஸ்கீம்லாம் போட்டீங்க. ரொம்ப ஸ்கீம் முதல்ல இருந்து இருக்கு, அட்மிஷன் பண்ணீங்க. இதுல உண்மையிலே சந்தேகம் வருது, எல்லா ஸ்கூல்லையும் அந்த மாதிரி ஆர்டிஐ எப்படி முறைப்படி எல்லாம் சேர்க்குறீங்களா அப்படின்னு பெருத்த சந்தேகம் வருது. இதுல பாத்தீங்கன்னா இதுலயும் ஏதோ ஒரு குளறுபடி இருக்குதா நாங்கள் ஃபீல் பண்ண முடியுது. இதை எல்லாத்தையும் டேட்டாவோட ப்ரூவ் பண்ண முடியும். ஆனால் அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, உங்களுக்கான பார்வைக்கு வைக்கிறோம். தயவு செய்து தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பாலான பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகள் நடத்துறது அரசியல்வாதிகள். அவங்க பின்புலத்துல இந்த விஷயம் நடக்குதுன்றது நம்மளுக்கு வந்து சில நேரங்கள் ஷாக்கா இருக்கு. ஷாக்கா இருக்கும், பயமா இருக்கும் கூட தெளிவா சொல்ல முடியும். ஏன்னா நம்ம பிளண்டா வந்து மீடியா முன்னாடி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதே பள்ளியில அந்த பிள்ளைங்க போய் டொனேஷன் கட்டி படிக்கும் போது அந்த பிள்ளைங்களுக்கு பிரச்சனை வருமோன்ற பயத்தினால ஒவ்வொரு பிள்ளைங்க பேரும் பேரண்ட்ஸ் பேரும் சொல்ல முடியாத சூழ்நிலை தள்ளப்பட்டு இருக்கும் நாங்கள். ஒரு முக்கியமான விஷயம், அரசு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் மட்டும் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்க கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கு. உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். உண்மையிலேயே வந்து இதெல்லாம் வந்து கரெக்டா அந்த பிரைவேட் ஸ்கூல், நான் சொன்ன ஒரு 10 ஸ்கூல் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 10 ஸ்கூல்ல ஃபாலோ பண்றாங்களான்னு சொல்லி யாராச்சும் போய் செக் பண்ணி ரெக்கார்டு வச்சிருக்கீங்களா அப்படின்றது தயவு செய்து இருந்ததுன்னா மக்களுக்கு ஷோகேஸ் பண்ணி காமிங்க. எல்லா பள்ளிக்கூடம் பிரைவேட் ஸ்கூல்ல அரசு நிர்ணயித்தபடி தான் கட்டணம் வாங்குறாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆகட்டும், சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆகட்டும், எல்லா பள்ளிக்கூடங்களையும் அரசு நிர்ணயித்த கட்டணம் தான் வாங்குறாங்கன்னு சொல்லி தைரியமா வந்து மக்களுக்கு போட்டு காமிங்க. நான் போட்டு காமிச்சா சந்தோஷப்படுவோம். அது மட்டும் இல்லாம இந்த வேன்ல பாத்தீங்கன்னா காலம்புரை போகும்போது பாக்குறோம் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒரு வேனுக்கான லிமிட் எவ்வளோ அப்படின்றது இருக்கு. ஒரு 10 குழந்தைங்க இல்லை 15 குழந்தைங்க இல்லை 18 வேனோட சைஸை பொறுத்து இருக்கு. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா 25லேருந்து 30 பசங்களை டம்ப் பண்ணி கூட்டு போறாங்க. இதெல்லாம் செட் பண்றது யார்? அவங்க அப்பா நான் வருவான் அப்படின்னு கேட்க தோணுது அமைச்சர் அவர்களே. ஆனால் கேட்க பயமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு ஏதாவது ஸ்கூல் பள்ளி நிர்வாகம் ஏதாவது தொந்தரவு கொடுத்து விடுமோ என்று. இதெல்லாம் செக் பண்றதுக்கு அரசுல வந்து அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, அந்த அதிகாரிகள் போட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த வேன் போகும்போது வேன் உள்ள லிமிட் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் ஏற்றிட்டு போகிற விஷயம் தெளிவு கூட சொல்லிடுங்க. பள்ளிகளுக்கு ஸ்ட்ராங்கா அனௌன்ஸ் பண்ணி அது மாதிரி ஏற்றக்கூடாது சொல்லுங்க. சில பள்ளிகள் பிரைவேட் ஸ்கூல்ல டிகிரி முடிச்சுட்டு வந்த ஃப்ரெஷர்ஸை வந்து டைரெக்டாக வந்து எந்த வகையான டீச்சர் ட்ரைனிங் இல்லை, இல்லை பிஎட் சர்டிஃபிகேட் இல்லாதவங்களா கூட டைரெக்டாக நீங்கள் டீச்சர்ஸாகவே அப்பாயிண்ட் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அட்மின்ல கொஞ்சம் வருஷம் வேலை செய்கிறாங்க, ஸ்கூலில் கிளர்க்காக வேலை செய்கிறாங்க, அவங்களா கூட டீச்சர்ஸாக கன்வெர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்குன்னு என்ன நார்ம்ஸ் இருக்குது, உங்களுக்குன்னு யார் அந்த அதிகாரம் கொடுத்தாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா அரசாங்கம் வந்து பல வேலைகள் அவங்க பிஸியாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் விஷயத்துக்கு அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நிறைய பேருக்கு டியூஷன்ற பேரில் டியூஷன் எடுக்கிறீங்க, ப்ரைவேட் டியூஷன், ஸ்கூல் வழியே ஸ்கூல் டியூஷன் மாதிரி எடுக்கிறீங்க. ஆனால் இந்த பணம்லாம் உண்மையிலேயே வந்து மேனேஜ்மெண்ட் போதான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக போகாது, அதில் நல்லாவே தெரியும். ஆனால் அந்த பணமானது அதே டீச்சர்ஸ் வச்சா எடுக்கிறீங்க, அந்த டீச்சர்ஸ்க்கும் வந்து போய் சேர மாட்டேங்குது. இது என்ன நடக்குதுன்றத அரசாங்கத்தோட பார்வைக்கு விட்டுறாங்க. ஏன்னா நிறைய ஸ்கூல்ல தமிழ்நாடு முழுக்க பிரைவேட் ஸ்கூல்லேயே ஸ்பெஷல் டியூஷன் சொல்லி போயிட்டு இருக்கு. அது அரசாங்க பார்வைக்கு தெரியல. ஏன்னா இல்லம் தேடி கல்வின்றது சூப்பர் கான்செப்ட், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணி நல்லபடியாக போயிட்டு இருந்த ஒரு கான்செப்ட் போயிட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லம் தேடி கல்வி நல்ல ஒரு கான்செப்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல. ஆனால் பிரைவேட் ஸ்கூல்ல கம்பல் பண்ணி ஒரு டியூஷன் எடுக்கிறீங்க, அதுக்கு ஒரு பெருந்தொகை விளையாடுது, மேனேஜ்மெண்ட் போக மாட்டேங்குது, டீச்சர்ஸும் போக மாட்டேங்குது. எங்க போகுது? யாரு கேட்பா? ரைட்டு, அதை விடுங்க. டீச்சர்ஸ் குவாலிட்டியா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல்ல ஹானஸ்டாக சொல்லணும்னா பெரும்பாலான ஸ்கூல்ல 80% குவாலிட்டியான டீச்சர்ஸ் இருக்காங்க. ஆனால் இந்த ஃப்ரெஷர்ஸாக வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அதுக்கான ஒரு குவாலிட்டி லெவல் கம்மியாக இருக்குது. ட்ரைன் ஆனால் தான் கண்டிப்பாக அந்த ஒரு குவாலிட்டி வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பிஎடும் படிக்காம டீச்சர்ஸ் ட்ரைனிங்கும் முடிக்காம டைரக்டாக கொண்டு வந்து எந்த நார்ம்ஸில் எந்த கிரிட்டீரியாவில் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷர்ஸை வைக்கிறீங்கன்றது கவர்மெண்ட்டையும் செக் பண்ணால் நல்லாயிருக்கும். இதுக்கான உள்நோக்கம் என்னன்றது நாங்கள் ஆராய்ச்சி பார்த்தோம். பிஎட் முடிச்சவங்க சேலரி ஃபார் எக்ஸாம்பிள் 40,000 அப்படின்னும் போது ஒரு ஸ்டாஃபுக்கு ஒரு டீச்சருக்கு 40,000 பிஎட் முடிச்சவங்களுக்கு கட்ட வேண்டியது இருக்கு. அப்படின்னு உங்கள் ஃப்ரெஷர்ஸை வந்து நீங்கள் 15,000 ரூபாய் சம்பளத்தில் 3 பேர் எடுத்து அந்த இடத்த ஃபில் பண்ணுறீங்க. ஸோ ஒரு 40,000 கொடுத்து ஒரு டீச்சரை ஹையர் பண்ணுறதுக்கு பதிலாக 3 ஃப்ரெஷர்ஸை போட்டுட்டு அந்த சம்பளத்தை நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க. ஸ்மார்ட்டாக வேலை செய்கிறீங்க நிர்வாகம் அதிகாரிகளே, நிர்வாகத்தில் உள்ள ப்ரைவேட் ஸ்கூல் நிர்வாகத்தில் உள்ள ஓனர்கள் எல்லாரும். ஆனால் அரசாங்கத்துக்கு தான் பார்க்க இதை நேரம் இல்லாமல் இருக்கு. கொஞ்சம் பள்ளிக்கல்வித்துறை இதை கான்சன்ட்ரேட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூலை பற்றி பேசியாச்சு, மேனேஜ்மெண்ட் பற்றி பேசியாச்சு, அரசாங்கத்தை பற்றின விஷயங்களும் பேசியாச்சு. ஒரு மாணவன் இந்த பள்ளியில தான் சேரணும், அந்த பள்ளியில சேரணும் நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே ஒரு மாணவன் தான் எந்த பள்ளியும் டிசைட் பண்றானான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமா கிடையாது. அவங்க பெற்றோரான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 50% கிடையாது. சமூகம் தான் முடிவு பண்ணுது. என்னன்னா அந்த பெற்றோர்கள் கூட இருக்க நண்பர்கள் சொந்தக்காரங்களாம் வந்து இந்த பள்ளியில போடு, அந்த ஸ்கூல்ல போடு, அங்கதான் இந்த மாதிரி சிலபஸ் இருக்கு, இந்த ஸ்கூல்ல தான் வந்து இங்கே கூட்டு போறாங்க, அந்த கூட்டு போறாங்க, இவ்வளோ குவாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சமூகமானது அந்த குழந்தையின் பெற்றோருக்கு கொடுக்க அழுத்தம் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து பணம் இருக்கோ இல்லையோ எங்கேயாவது பிச்சை எடுத்தாவது கொண்டு போயிட்டு பெரிய பெரிய பள்ளியில சேர்க்கணும், கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி கொண்டு போயிட்டு பிள்ளைகளை சேர்க்கிறான். அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்திருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னமும் சமுதாயம் எங்க நோக்கி போயிட்டு இருக்குன்னு தெரியல நமக்கு. மாணாக்கர்களுக்கு முறையான பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா எந்த ஸ்கூலா இருந்தாலும் நமக்கு வந்து பிரைவேட் ஸ்கூல் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூல்ல நமக்கு தெரிஞ்ச ஒரு நிறைய தடவை பேசியிருக்கோம். அந்த ஸ்கூலோட காம்பவுண்ட் கேட் கிட்ட போகும்போது அந்த பாத்ரூம் டாய்லெட் எங்கே இருக்குன்னு கரெக்டாக ஸ்மெல் பண்ணி போக முடியும். அதே மாதிரி ஒரு சில பிரைவேட் ஸ்கூல்லேயும் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டி, டாய்லெட் ஃபெசிலிட்டி ப்ராப்பராக க்ளீனாக இல்லை. ஏன்னா அந்த இன்டர்வல் டைம், பிரேக் டைம் சொல்லி கொடுக்கும்போது அந்த 20 மினிட்ஸ் கேப்பில் பார்த்தீங்கன்னா அதை க்ளீன் பண்ணுறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் குழந்தைங்களுக்கு மேக்சிமம் பெரும்பாலும் இடத்துல வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் பிரைவேட் ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு ஏற்படுது. அதுக்கு என்ன மாற்று முறைன்றத பிரைவேட் ஸ்கூலை சேர்ந்த ஓனர்ஸ் அசோசியேஷன்லாம் வச்சு ஊரை ஏமாத்துறீங்க இல்லையா, நீங்கள் டிசைட் பண்ணி கொஞ்சம் இந்த விஷயத்தை பாருங்க. அதே மாதிரி தண்ணீர், இந்த தண்ணீர் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. ஏன்னா நிறைய பிரைவேட் ஸ்கூல்ல வந்து பிள்ளைங்களுக்கு கிளாஸ் நடக்கும்போது, அதுவும் முக்கியமாக 3 பீரியட் 4 பீரியட் 2 பீரியட் மினிமம் கேரண்டியாக முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்க அலோவ் பண்றீங்களா? என்னங்க ஒரு குழந்தை தண்ணி குடிக்கிறதால என்ன பிரச்சனை வரப்போகுது? ஏன்னு கேட்டால் அடிக்கடி பாத்ரூம் போயின்னு வந்து டிஸ்டர்ப் பண்றான் அப்படின்ற ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல சொல்றாங்க. Right, but you should have standard mechanism இல்லையா? ஒரு குழந்தைக்கு தண்ணீர் ஃபெசிலிட்டி கூட அரேஞ்ச் பண்ண முடியாத நிறைய பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து அரசாங்கம் கருத்தில் கொண்டு உடனடியாக வந்து இதை சீர் செய்ய வேண்டும் என்று போஸ் தமிழ் மீடியா சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதெல்லாம் ஏன் இப்போ பேசுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். திடீரென்று ஏன் முழிச்சிட்டாங்களா இந்த சேனல், இல்லை இந்த பர்டிகுலர் நபர், இந்த பத்திரிகையாளர் ஏன் முழிச்சிட்டாரா அப்படின்னு கேட்கலாம். நானும் பல வருடங்களா பத்திரிகை துறையிலையும் சரி, என்னோட சமூக ஊடகங்களையும் நிறைய விஷயங்கள் பள்ளி கல்வித்துறை சார்பாக நிறைய விஷயங்கள் போட்டிருக்கேன், நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சிருக்கேன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இனியும் இப்படி தொடரக்கூடாது என்பதற்காகவும் முதல்ல வந்து இப்போ 2 மாசம் கேப் இருக்கு. இந்த 2 மாசம் கேப்பை கரெக்டாக அந்தந்த நிர்வாகம் ப்ளஸ் அமைச்சர் பெருமக்கள், அந்த கல்வித்துறை அதிகாரிகள் இதை இந்த 2 மாசத்தை பயன்படுத்தி நான் சொன்ன எத்தனை விஷயங்களையும் தயவு செய்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா வரும் நாட்களில் நம் மாணாக்கர்கள், மாணாக்கரின் பெற்றோர்கள் கொஞ்சம் நிம்மதியோடு இருக்கலாம். அதுக்காக தான் இந்த ஒரு பர்டிகுலர் காணொலி. இது யாராச்சும் ஹர்ட் பண்ணியிருந்தா we are sorry, not for the words, but we need solution. மன்னிப்பு எதற்காக என்றால் தங்களை வருத்தப்பட வச்சோம் அதுக்காக சத்தியமாக கிடையாது. இன்னமும் நீங்க மக்களுக்கு வருத்தத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க, பெற்றோர்களுக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுக்குறீங்க, அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப ப்ரெஷரை கொடுக்குறீங்க. ஸ்கூல் பேக்கே ஒரு பெரிய சுமை, இதோட பெரிய சுமை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ ஒரு 3ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் கிட்டத்தட்ட 4 கிலோ வெயிட்ல பேக்கை சுமந்து போறான். ஸோ அவ்வளோ சுமை அவன் அந்த வயசுல தாங்கிட்டு இருக்கான், தாங்க ஆரம்பிக்கிறான். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வகையான சுமைகள் வந்து இந்த பள்ளி ஸ்டடீஸ் மூலியமா பிரைவேட் ஸ்கூல் மூலியமா திணிக்கப்படுது. இந்த விஷயங்களை அரசாங்கம் உள்ள இறங்கி பார்த்து எதுக்கு ஒரு once for all final solution கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்ன்றது எங்களோட தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.
நடுநிலையுடன் செய்திகளை மக்களுக்கு கொடுத்த போஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளியுங்கள்.